இந்த பொண்ணு யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு நெக்லஸ் எடுத்து வாயில போட்டுக்கிறாங்க. அப்படியே யாரும் பார்க்கல அப்படியே ஓடிலாண்டா அப்படின்னு போகும்போது மேம் மேம் உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த கடை ஓனர் கேட்குறாங்க. இல்ல இல்ல நான் ஒரு பெப்ப எனக்கு இது வேணாம் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு போய் ஒரு போலீஸ் மேல முட்டிடுறாங்க. மேம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ஒரு ஊமை மாதிரியும் எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சைகையிலே பேசிட்டு இருக்காங்க. சரி நான் போறேன் அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. அடுத்த நிமிஷம் போலீஸ் என் ஒய்ஃபுக்கு நகை எடுக்க வந்தங்க, ப்ளீஸ் பெஸ்ட்டா காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்னு கூட்டிட்டு போகும்போது அந்த பொண்ணு அங்கதான் நிக்குது. இன்னும் என்னெல்லாம் திருடலாம் அப்படின்னு என்னோட ஒய்ஃபுக்கு கோல்ட் செலக்ட் பண்ணும், ப்ளீஸ் எனக்கு செலக்ட் பண்ணி தரீங்களா அப்படின்றாங்க. இவங்களும் அதை வந்து பாக்குறாங்க. இதை விட பெஸ்டா ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு அந்த கடைக்காரர் போய் தேட போறாரு. அப்பதான் தெரியுது அந்த நகையை காணும். டே எங்கடா போச்சு அப்படின்னு அந்த ஓனர் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு. இந்த பொண்ணு மாட்டிக்க கூடாது அப்படின்னு பக்கத்துல இருக்கவர் மேல நகை எடுத்து போட்டுறாரு. அவர் பேக்கு பேக்கு நின்னுட்டு இருந்திருக்காரு போல. அந்த போலீஸ் என்னடா இவன் மேல நகை இருக்கா, அப்ப இவன் தான் அந்த திருட்டு பயலா அப்படின்னு சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்கண்டா அப்படின்னு மண்டையை கீழே போட்டு தேய்ச்சிட்டு இருக்காரு. அந்த டைம்ல சார் என் பர்ஸ்ல கூட பாருங்க நான் நிறைய காசு வச்சிருக்கேன், நான் ஏன் திருடணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி எங்க உன் பர்ஸ் அப்படின்னு பாக்குறதுக்குள்ள அந்த பொண்ணு அந்த பர்ஸ்ல இருக்க காசை எடுத்து சுட்டி வச்சுட்டு அந்த பர்ஸை கீழே போட்டுருது. அந்த போலீஸ்காரர் அந்த பர்ஸ் எடுத்து பாக்குறாரு. என்னடா உள்ள ஒன்னையுமே காணோம், நீ தாண்டா திருட்டு பையன், வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அந்த டைம்ல அந்த பொண்ணுக்கு தொண்டைக்குழியில போய் சிக்கிக்கிது அந்த நெக்லஸ். நிமிஷம் அவங்களால மூச்சு கூட விட முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம நிற்கும் போது இவர் போட்டு அடிச்சு சாத்திக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த ஆளு தான் வந்து அப்படியே எகிரி கூச்சி காப்பாத்துறாரு. அடுத்த நிமிஷமே அவங்க வாயில இருந்து நெக்லஸ் எடுத்துறாங்க. மைக்கு போட்டு கீழே வந்துடுறாங்க. அப்படியே கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து முழிக்கிறாங்க. ஏமாமா நீ தான் அந்த திருடியா, நடிக்கவே தெரியலம்மா, வா போலீஸ் ஸ்டேஷன் போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஓகே நான் கண்டிப்பா வரேன், நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல இன்னொருத்தரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குடு குடு குடுன்னு போகுது. எங்கடா அப்படின்னு பார்த்தா இதே ஹாஸ்பிட்டல்ல அவங்க அப்பாவை அட்மிட் பண்ணிருக்காங்க. இந்த பொண்ணு அவங்க அப்பா போய் பார்க்குதோ அது சாவர கண்டிஷன்ல, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னால உங்களை காப்பாற்ற முடியல, நீங்க என்னை மன்னிச்சிருவீங்க அப்படின்னு நான் நம்பிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ள போலான்ட்டு நினைக்குது. அந்த டைம்ல அந்த போலீஸ்காரர் சொல்றாரு, ஏ ரீல இருந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஏன்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க. சார் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, நம்ம இந்த பொண்ணு இங்கேயே விட்டு போயிடலாம், அந்த நெக்லஸை கொடுங்க அப்படின்னு அந்த நெக்லஸை வாங்கி அந்த பொண்ணுகிட்டயே கொடுத்துட்டு காசும் கொடுத்துட்டு போயிடறாரு இவரு. இந்த பொண்ணு இப்ப அரெஸ்ட் பண்ணாதனால இந்த போலீஸ் செம்மையை காண்டாயிராரு. அதெல்லாம் தெரியாது, இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றாங்க. இல்ல என்னால எவிடன்ஸ்க்கு வந்து நிக்க முடியாது, பரவாயில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு இந்த போலீஸும் சொல்லிட்டு போயிடறாரு. இந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு இப்ப எந்த ஒரு அவசியமே இல்லை. என்னதான் நல்ல விஷயத்துக்காக திருடினாலும் அந்த திருட்டு தப்பு தான். இன்னொருத்தரை மாட்டி விட்டு இவங்க வந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. நீங்களும் என்ன மாதிரி யோசிச்சிருந்தீங்கன்னா அப்படியே வந்து தட்டி விட்டு போங்க. மேலும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாடா பை.